குடியாத்தம் அனைத்து கட்சி சார்பில் மறைந்த சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு நினைவு அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் மறைந்த சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு நினைவு அஞ்சலி கூட்டம் குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் சாமிநாதன், சரவணன், சிலம்பரசன் ஆகியோர்கள் தலைமையில் நடைபெற்ற நினைவு அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக நகர செயலாளர் பழனி, நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, காங்கிரஸ் நகர தலைவர் விஜயன், மூத்த வழக்கறிஞர் சம்பத்குமார் ஆகியோர்கள் கலந்து கொண்டு மறைந்த சீதாராம் யெச்சூரி அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலைக்காக, மாநிலங்களின் விடுதலைக்காக, மாணவர் பருவத்தில் மார்க்சியம் படித்த மாணவர் பருவத்தில் ஜி வி யெச்சூரியே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இடது.